நம்முடைய தலைவர் இந்த சவாலை விட்டு 2 மாசம் ஆச்சு, பதிலே இல்லை. இப்ப அதே சவாலை நான் விடுறேன். கலைஞருடைய பேரை நான் வந்திருக்கேன், நான் விடுறேன். இதே எடப்பாடி பழனிசாமியை பார்த்து சவால் விடுறேன். நீங்களும் வாங்க, நீங்க முதல்வர், நான் சாதாரண ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டை, கலைஞருடைய பேரன், தலைவருடைய மகன். தமிழ்நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு குக்கிராமம், அந்த கிராமத்தை நீங்களே தேர்வு செய்யுங்க. 2 பேரும் போவோம். மக்கள் உங்ககிட்ட வராங்களா இல்ல என்கிட்ட வராங்களா நான் பாக்குறேன். இந்த சவாலை ஏற்க நீங்க தயாரா? அதே மாதிரி சேலம் 8 வழிச்சாலை உங்களுக்கு எல்லாம் தெரியும். வெறும் கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இதை மட்டுமே தாரக மந்திரமா வச்சு செயல்படக்கூடிய அதிமுக ஆட்சி. சேலம் 8 வழி சாலை அதற்கு ஒரு உதாரணம். இதற்கு முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சது திமுக, ரெண்டாவது எதிர்ப்பு தெரிவிச்சது அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? அம்மா வழியில ஆட்சி, அம்மா வழியில ஆட்சி நடக்குதுன்னு சொல்றாங்கல்ல, கடைசி வரைக்கும் அந்த அம்மா எப்படி செத்தாங்கன்னு சொன்னாங்களா? 90 நாள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அடைச்சி வச்சு யாரையுமே பார்க்க விடாம செஞ்சு, அம்மா இன்னைக்கு இட்லி சாப்பிட்டாங்க, அம்மா சட்னி தொட்டு சாப்பிட்டாங்க, அம்மாவோட இட்லிக்கு பில்லு போட்டாங்க, எவ்வளவு தெரியுமா? 1.5 கோடி. அம்மா சாப்பிட்ட ஒரு இட்லி 75 லட்சம் ரூபா. ஒரு இட்லி விலை 75 லட்சம் ரூபா. இப்படி ஒரு முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லாத அரசு.